இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த் மேக்ஸில் இருக்க பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் இருக்க மூணாவது சம் தான் பார்க்க போகிறோம். கீழ்காண்பனவற்றை சுருக்கி அறிவியல் குறியீட்டு வடிவில் எழுதுக. அதில் உள்ள ஃபஸ்ட்டு சம் தான் கொடுக்க போகிறோம் பார்க்க போகிறோம். இதில் வந்து இப்படி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா மூணு புள்ளி ஜீரோ இன்று பத்து பவர் இந்த புள்ளி இங்கே போகுது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து பவர் அஞ்சு முன்னாடி போனதுனால பவரில் தான் பவரில் வந்து ப்ளஸில் ஆன்சர் வரும். இது ரெண்டு பவர் ரெண்டு இன்று ரெண்டு புள்ளி ஜீரோ இன்று பத்து பவர் இந்த புள்ளி இங்கே வருது. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு இங்கே வந்திருக்கு. அப்போது நாலு the whole power நாலு is equal to இந்த பவர் இதுக்கும் உண்டு இதுக்கும் உண்டு, அதே மாதிரி இந்த பவர் இதுக்கும் உண்டு இதுக்கும் உண்டு. மூணு புள்ளி ஜீரோ the whole power ரெண்டு இன்று பத்து பவர் பத்து இன்று ரெண்டு புள்ளி ஜீரோ the whole power நாலு இன்று பத்து பவர் பதினாறு. அடுக்கு ரெண்டையுமே பெருக்கியிருக்கேன். இப்போ இதுக்கு பவர் எடுக்கும்போது ஒம்பது இன்று பத்து பவர் பத்து இன்று ரெண்டுக்கு நாலோட பவர் எடுக்கும்போது இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பதினாறு இன்று பத்து பவர் பதினாறு. இப்போ இதே இதையும் பெருக்கும்போது நூற்றி நாற்பத்தி நாலு வரும். இன்று பத்து இது ரெண்டு பவரையும் கூட்டும்போது இருபத்தி ஆறு is equal to புள்ளி இங்கே இருக்குது. அப்போ இது முன்னாடி போகும்போது ப்ளஸில் வரும். அப்போ ஒன்று புள்ளி நாலு நாலு இன்று பத்து பவர் ரெண்டு இன்று பத்து பவர் இருபத்தி ஆறு. புள்ளி முன்னாடி போயிருக்கிறதுனால இங்கே பவரில் பத்து பவர் ரெண்டுன்னு போட்டிருக்கோம். Is equal to ஒன்று புள்ளி நாலு நாலு இன்று இது ரெண்டையும் கூட்டும்போது பத்து பவர் இருபத்தி எட்டு. இதான் ஆன்சர்.